அனைவருக்கும் பள்ளிப்பாளையம் ஜோதிட கலாநிதி ஜோதிட ஆச்சாரியா தனக்கோடியின் வணக்கம். இப்போது நாம் ஒரு முக்கியமான ஒரு நிலையை பற்றி பார்ப்போம். ஜோதிடத்தில் 12 ராசிகளை 3 மண்டலமாக பிரித்துள்ளார்கள். அந்த 3 மண்டலத்தில், அதாவது மேச மண்டலம், இந்த மேச மண்டலத்தில் குரு, கேது, சந்திரன் மூவரின் நட்சத்திரங்களையும் வைத்தார்கள். அதே போல சிம்ம மண்டலத்தில் சுக்கிரன், செவ்வாய், சனி மூவரின் நட்சத்திரங்களையும் வைத்தார்கள். அதே போல தனுசு மண்டலத்தில் சூரியன், ராகு, புதன் இவர்களின் நட்சத்திரத்தை வைத்தார்கள். நம் முன்னோர்கள் ஏன் அப்படி பிரித்தார்கள் என்பதை சிந்தித்து பார்க்கும்போது அவர்களின் பேரறிவு புலப்படுகிறது. காரண காரியங்கள் இல்லாமல் நம் முன்னோர்கள் எதையுமே சொல்லவில்லை. அவர்கள் சொல்லிய ஒவ்வொன்றிற்கும் ஒரு அர்த்தம் உள்ளது. மேச மண்டலத்தில் குரு, கேது, சந்திரனை வைத்ததற்கான காரணம், இவை மூன்றும் தர்ம சிந்தனையுள்ள கிரகங்கள். முதலில் தர்மத்தை வைத்தார்கள். அதேபோல் இவர்கள் அன்புக்குரியவர்கள் மூவரும். கேது பகவான் குரு பகவானோடு சேர்ந்தால் ஆன்மீகத்தில் திளைப்பார்கள், அன்பு குவியும். சந்திரன் தாய் அன்பு கொண்டவர். ஆகவே அன்பு, தர்மம் இவைகளை முதல் மண்டலத்தில் வைத்தார்கள். அதே போல இரண்டாவது மண்டலமான சிம்ம மண்டலத்தில் சுக்கிரன், செவ்வாய், சனி இவர்களை மூவரையும் வைத்ததற்கு காரணம் கர்ம கிரகங்கள் என்று சொல்லலாம்.
மேலும் சொல்லலாம், திருமண கிரகங்கள் என்று சொல்லலாம். செவ்வாய் பெண் ஜாதகத்தில் மாப்பிள்ளையை குறிக்கும், சுக்கிரன் ஆண் ஜாதகத்தில் பெண்ணை குறிக்கும். சனி பகவான் தொடர்பில்லாமல் திருமணம் இல்லை. ஆகவே இவர்கள் மூவருமே திருமணக்காரர்களாக கொள்ளலாம். ஆகவே இவர்களை நடுவில் வைத்தார்கள். அடுத்து தனுசு மண்டலம். தனுசு மண்டலத்தில் சூரியன், ராகு, புதன். பார்த்தீர்களானால் இவர்களை ராஜகிரகங்கள் என்று சொல்லலாம். ஏன்? சூரியன் எல்லோருக்கும் ஒளி கொடுக்கக்கூடிய கிரகம். ஆகவே அதை ராஜகிரகம் என்று சொல்லலாம். சூரியன் இல்லாமல் உலகம் இயங்க வழி இல்லை. அதேபோல் ராகு என்பவர் அசுரர்களின் தலைவன். ஆகவே அவரையும் ராஜகிரகம் என்று சொல்லலாம். ஏனால் அவர் தொடர்பு பெற்றால்தான் வாழ்க்கையில் ஒரு பிரம்மாண்டம், வியாபாரத்தில் தொடர்பு பெற்றால் வியாபாரத்தில் ஒரு பிரம்மாண்டமான நிலையை கொடுக்கக்கூடியவர். வீடு கட்டினால் வீடு பிரம்மாண்டமான வீடாக இருக்கும். புதன் அறிவுக்கு அதிபதி. அறிவுக்கு அதிபதி இல்லாமல் இவர்கள் இருவருமே சூரியனும் ராகுவுமே இயங்கினால் கூட புதன் சேரும்போது அங்கே ஒரு பிரம்மாண்டம் உருவாகும். ஆகவே இவர்கள் மூவரையும் ராஜகிரகங்கள் என்று சொல்லலாம். அதே போல மோட்ச கிரகங்கள் என்றும் சொல்லலாம். நான் எனக்கு தெரிந்தவரை ஒரு சிறு ஆராய்ச்சியாக இந்த பதிவை பதிந்துள்ளேன். எனது முடிவே முடிவல்ல. ஜோதிட ஆசான்கள், ஜோதிட ஞானிகள் இதை சரியா இல்லை வேறு முறையிலும் சொல்லலாமா, இது ஏதாவது ஒரு புத்தகத்தில் உள்ளதா என்பதை பற்றி அனைவரும் எனக்கு தெரிவிக்கலாம். நன்றியுடன் ஏற்றுக்கொள்வேன்.
ஏனென்றால் ஜோதிடத்தில் சிந்திக்க வேண்டிய கருத்துக்கள் அதிகம் உள்ளன. நான் படிக்கும் புத்தகத்தில் இந்த கருத்துக்கள் இல்லை. ஏதாவது ஒரு நிலையில் இருக்க வாய்ப்புண்டு. அந்த புத்தகம் இதுவரை எனக்கு கிடைக்காமலும் இருக்கலாம். இது பற்றி படித்தவர்கள் அது எந்த புத்தகம் என்பதையும் சொல்லலாம். நான் சொன்னதில் ஓரளவாவது சரியாக வருகிறதா என்பதையும் கமெண்ட்ஸில் சொல்லலாம். மேலும் விவரங்களுக்கு என்னை தொடர்பு கொள்ளலாம். எனது ஃபோன் நம்பர் 9364111294, அதாவது 93 64 11 12 94 மற்றும் 97 84, மன்னிக்கவும், 94 87 31 33 00. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். அனைவரையும் கமெண்ட்ஸையும் எதிர்பார்க்கிறேன்.